வந்தே மாதரம், வந்தே மாதரம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் தேசியவாத ஜனசக்தி கட்சியின் ஆதரவு யாருக்கு? வரும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் விஸ்வகர்ம சமுதாயத்தினருக்கு கல்வியிலும் வேலைவாய்ப்பிலும் மூன்று புள்ளி ஐந்து சதவீதம் இடஒதுக்கீடு வழங்குவது குறித்து உறுதியளிக்கும் கட்சிக்கே ஆதரவளிப்போம் என்று தேசியவாத ஜனசக்தி அறிவித்துள்ளது. தேசியவாத ஜனசக்தி கட்சியின் நிர்வாகிகள் கூட்டம் சென்னை அடுத்த பூந்தமல்லியில் உள்ள பெருமாள்பட்டு கிராமத்தில் நடைபெற்றது. கட்சியின் மாநில தலைவர் ஜோதிடர் டாக்டர் கல்யாணசுந்தரம் தலைமையில் நடைபெற்ற இக்கூட்டத்தில் பொதுச் செயலாளர் சிவகுமார், பொருளாளர் பாரத் அருண், துணைத் தலைவர் சீனிவாசன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். இக்கூட்டத்திற்கு பின்னர் பேட்டியளித்த தேசியவாத ஜனசக்தி கட்சியின் மாநில தலைவர் டாக்டர் கல்யாணசுந்தரம், தேசியவாத ஜனசக்தி கட்சி வரும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டில் நடைபெறவிருக்கும் சட்டமன்ற தேர்தலில் நிச்சயம் போட்டியிடும் என்றும், தமிழகத்தில் எண்பத்தைந்து லட்சம் விஸ்வகர்ம சமுதாயத்தினரின் வேலைவாய்ப்புக்கும் கல்விக்கும் உத்தரவாதம் அளிக்கும் வகையிலான மூணு புள்ளி ஐந்து சதவீத இடஒதுக்கீடு வழங்குவது குறித்து உறுதியளிக்கும் கட்சியுடன் தங்களது கட்சி கூட்டணி அமைக்கும் என்றும் அந்த கட்சிக்கே ஆதரவளிக்கும் என்றும் அவர் தெரிவித்தார். கட்சியின் நிர்வாகிகள் பட்டியலை வெளியிட்ட பொதுச் செயலாளர் சிவகுமார், தேசியவாத ஜனசக்தி கட்சியின் முதல் நிர்வாகிகள் கூட்டம் வரும் டிசம்பர் மாதம் பதினாலாம் தேதி சென்னையில் நடைபெறும் என்றும் இக்கூட்டத்தில் முக்கிய முடிவுகள் மேற்கொள்ளப்படும் என்றும் தெரிவித்தார். மண்பாண்ட தொழிலில் ஈடுபடுவோருக்கும் நலிந்த நிலையில் உள்ள அமைப்பு சாரா தொழிலாளர்களுக்கும் மழைக்கால நிவாரணம் வழங்க வழிவகை செய்ய வேண்டும் என்று தமிழக அரசை அவர் வலியுறுத்தினார்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் கண்டிப்பாக தேசியவாத ஜனசக்தி போட்டியிடும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். எங்களுடைய நேஷனல் அகில இந்திய தலைவர் புருஷேஷ்குமார் அவர்கள் கட்டளையின்படி நாங்கள் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் போட்டியிடுவதாக இருக்கிறோம். எங்களுடைய கோரிக்கைகளை ஏற்று எங்களுடைய த்ரீ பாயிண்ட் ஃபைவ் பர்சன்டேஜ் இடஒதுக்கீடு கொடுக்குறாங்களோ, அதை தேர்தல் அறிக்கையிலே வெளியிடுறாங்களோ, அவங்களுடன் நாங்கள் தேர்தல் கூட்டணியாக அமைப்பதற்கு வாய்ப்பு உள்ளது. நம்ம விஸ்வகர்ம சமுதாயம் என்பது எண்பத்தி மூணு லட்சங்கள் இருக்கிறாங்க. எண்பத்தி மூணு கட்சி விஸ்வகர்ம மக்களுக்காக மட்டும் அல்லாமல் அனைத்து மக்களுக்கும் அனைத்து கட்சிகளுக்கும் முன்னூறு முன்னுதாரணமாக இருந்து செயல்படுவோம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
வந்தே மாதரம்.
என்ஜேபி நேஷனலிஸ்ட் ஜனசக்தி பார்ட்டி தேசியவாத ஜனநாயக கட்சியினுடைய சார்பாக இன்று நிர்வாக குழு கூட்டம் நடைபெற்றது. மாநில நிர்வாகிகள் இன்று தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறார்கள். அதுல முக்கியமாக மாநில நிர்வாகிகள் பட்டியலில் இன்று தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள் கே நடராஜன், திரு வி சீனிவாசன், மாநில துணைச் செயலாளர்களாக வெள்ளைச்சாமி, அனந்த நாராயணன், மனோகரன், மாநில ஒருங்கிணைப்பாளர் மகளிர் அணி தலைவியாக திரு வாசமதி அம்மாள், திருமதி ஆர் நீலாவதி ஆகியோர் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறார்கள். அதோடு இல்லாமல் மாநில செயற்குழு உறுப்பினர்களாக திரு சரவணன், திரு லோகநாதன், திரு அருள்மொழி செல்வன், திரு தசரதன், திரு டெல்லி, திரு மனோகரன், திரு ரவி, நிர்மல்குமார் ஆகியோர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறார்கள். இந்த ஆலோசனை கூட்டம் மிக சிறப்பாக நடைபெற்றது. வரக்கூடிய முதலாவது தேர்தல் ஆலோசனை கூட்டம் சென்னையில் நடைபெற இருக்கிறது. பதினான்கு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று நடைபெற இருக்கிறது. சுமார் இருநூறு பேர், இருநூத்தி ஐம்பது பேருக்கு மேல ஆலோசனை கூட்டத்தில் முக்கிய நிர்வாகிகள் இதில் பங்கேற்பார்கள். இதுல சில முக்கிய தீர்மானங்களை எல்லாம் நிறைவேற்ற வேண்டும் என்று முடிவெடுக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக அக்டோபர், நவம்பர், டிசம்பர் காலங்களிலே, மழை காலங்களிலே மண்பாண்ட தொழிலாளர்கள் மிகவும் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு அரசாங்க சைடிலிருந்து நிவாரணம் கேட்டும் ஒரு தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது, வர இருக்கிறது. அதோடு மட்டும் இல்ல, குளிர்சாதன பழுது பார்ப்போர் அவர்கள் வந்து இந்த ஐப்பசி கார்த்திகை மாதங்களிலே வேலைவாய்ப்பு இல்லாமல் சிரமப்பட்டு இருக்கிறார்கள். கிட்டத்தட்ட ஐந்து லட்சம் பேர் கிட்டத்தட்ட அதுல சிரமப்பட்டு இருக்காங்க சென்னை மாநகரிலே. அவர்களுக்கெல்லாம் மீன்பிடி தடை காலத்திலே எப்படி அரசாங்கம் அவர்களுக்கு உதவிகரம் நீட்டுகிறதோ அதுபோல அவர்களுக்கும் இவர்களுக்கும் ஆஹ் கொடுத்தா அவங்களுடைய வாழ்வாதாரம் சிறப்பாக இருக்கும்னு ஒரு தீர்மானம் நிறைவேற்ற இருக்கிறதோ. பல தொழிலாளர்களுடைய இன்னல்களை களையக்கூடிய எந்த நிர்வாகம் அமையப் போகிறதோ அது கூட சேர்ந்து பயணிப்பது என்று அதுவும் ஒரு தீர்மானம் நம்ம நிறைவேற்ற இருக்கிறோம். அதனால வருகின்ற பதினான்காம் தேதி சென்னையில் நடக்கக்கூடிய தேர்தல் ஆலோசனை கூட்டத்துக்கு நீங்கள் அனைவரும் வந்து கலந்து கொண்டு சிறப்புரையாற்ற வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.